இந்த சம்பவத்தை கேளுங்க. யூத ஃபாதிரி ஒருத்தர், சயீத் இப்னு சுனான் ஒருத்தர் ப்ரொஃபெட் முகமதை பார்க்கறதுக்கு கோபத்தோட வாரார்.
Peace be upon him.
நபி பெருமானாரும் அவர்களுடைய தோழர்களும் ஒரு சபையில ஒரு செவத்தோரமா சாஞ்சி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த யூத ஃபாதிரி கோபத்தோட நேரா வாராரு ப்ரொஃபெட் முகமது நோக்கி.
Peace be upon him.
ஏன்? நபி பெருமானார் ஒரு கடன் வாங்கியிருந்தாரு. அந்த கடன் கொடுக்க வேண்டிய தவணைக்கு முன்னாலே இவர் வராரு. கடன் வாங்கியிருந்தது அவருடைய சொந்த தேவைக்காக இல்ல, மக்களுக்காக வேண்டி. இவர் தவணைக்கு முன்னாலே வந்து கடனை கேட்டு வாராரு. டிரெக்டா அப்படியே நபியை நோக்கி வந்து நபியுடைய சட்டையை பிடிச்சி இப்படி பிடிச்சி நொறுக்கி, அப்துல் முத்தலிபுடைய குடும்பமே இப்படித்தான் செய்யும் என்று எனக்கு தெரியும் அப்படி இப்படின்னு பச்சை பச்சையா பேசுறார், திட்டுறார். அப்துல் முத்தலிப் யாரு? நபியுடைய கிராண்ட் ஃபாதர். நபி கொஞ்சம் கூட கோபப்படல. யார் மேல தப்பு இருக்குது? அவர் மேலதான் தப்பு, யூத ஃபாதரி மேலதான் தப்பு. ஏன்? அந்த தவணைக்கு முன்னாலே அவர் வந்து கேட்டார்ல. இப்போ பக்கத்தில் இருந்தவங்க யாரு? உமர் பின் ஹத்தாப், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹும் இந்த இடத்துல பேசுறாரு. சும்மா சாதாரணமா யோசிச்சு பாருங்க. நீங்க அதிகமா நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர் உங்க பக்கத்துல இருக்கிறாரு, யாருன்னே தெரியாத ஒருத்தர் வந்து சட்டையை பிடிச்சி தேவையில்லாம பேசினா எப்படி இருக்கும்? பக்கத்துல இருந்து உமர் பின் ஹத்தாபுக்கு எந்த அளவு கோபம் வந்துச்சுன்னா வரலாற்றுல பதியப்படுது. உமர் பின் ஹத்தாபுடைய இரண்டு கண்களும் சுற்றும் கோள்களை போல் சுற்றி கொண்டிருந்தது கோபத்தால். உமர் பின் ஹத்தாப் அந்த மனிதனை பார்த்து சொன்னாரு, மனிதா, நீ யார்கிட்ட பேசுறன்னு தெரிஞ்சா பேசுற, யார்கிட்ட பேசுறன்னு தெரிஞ்சா இந்த வார்த்தைகளை நீ வாயால விடுற. சபை ஒழுங்கு என்ற ஒன்றை நான் மீறி விடுவேனோ என்ற பயம் என்னிடம் இல்லாவிட்டால் உன்னுடைய தலை தரையில் கிடந்திருக்கும் அப்படின்னார். கோபப்படாம சாந்தமா இருந்த நபி இப்போ கோபப்படுறாரு. ஏன்? உமர் பின் ஹத்தாபுடைய வார்த்தைகளை கேட்டு பார்வை அப்படியே உமர் பின் ஹத்தாபை நோக்குகிறது. சொன்னாரு, யா உமர், ஏன் இப்படி பேசுறீங்க, கொஞ்சம் வாங்கன்னு ஓரமா கூட்டு போய் நபி பெருமானார் சொல்றாங்க, யா உமர், அவர் எப்படியாப்பட்டவரா இருந்தாலும் சரி, அவர் மேலேயே தப்பு இருந்தாலும் சரி, நீங்க நடந்துகிட்டது தப்பு அப்படின்னு இதுக்கு பகரமா அவருடைய கடனுக்கு பகரமா இன்னொரு பங்கு அதிகமா கொடுங்க அப்படின்னு கொடுத்து அனுப்புறாரு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த யூத ஃபாதிரிய கூட்டு போய் ஒரு ஓரமா கூட்டு போய் அந்த ரெண்டு பங்கையும் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே இவர் கேட்கிறாரு, ஏன் ஏன் அதிகமா தாரீங்க? இல்ல, நான் நடந்துகிட்டது தவறா, நபி சொன்னாங்க இதை கொடுக்க சொல்லி. யா உமர், நான் யாருன்னு தெரியுமா? தெரியாது. நான் தான் யூத மத ஃபாதரி சயீத் இப்னு சுனா. நீங்களா நீங்களா இப்படி நடந்துகிட்டீங்க ஏன்னு கேட்டப்போ சொன்னாராம், இல்ல, என்னுடைய வேதங்களையும் நான் நபிமார்களுடைய அடையாளங்களை படிச்சிருக்கிறேன். அதே நடத்தைகள் அதே செயல்கள் இவர்கிட்டையும் பார்த்தேன். ஆனால் அவருடைய குணத்தை என்னால் டெஸ்ட் பண்ணிக்க முடியலை. அதுக்காக தான் நான் இப்படி பண்ண. இந்த அறியாமை மிஞ்சும் போதும் சகிப்புத்தன்மை வெளிப்படும் குணம். இவரும் நபிதான், நான் நபியா ஏத்துக்கிறேன். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லான்னு சொல்லி இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டார். இப்படிதான் இஸ்லாம் வளர்ந்துச்சு. நபியுடைய நற்குணத்தை அடிப்படையாக கொண்டுதான் இஸ்லாம் வளர்ந்துச்சு. இந்த உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுடைய நற்குணத்தை ஒரு தட்டுலையும் நபியுடைய நற்குணத்தை இன்னொரு தட்டுலையும் வச்சா இந்த தட்டு கணத்தால் தாழும். அந்த அளவு சிறந்த குணம் உள்ளவர் தான் நபி. இந்த வரலாறுக்கான ஆதாரங்கள் இருக்குதா தம்பி அப்படின்னு கேட்பீங்க. ஹயாத்து ஸஹாபா பார்ட் ஒன்ல இருக்குது.
யாருக்கும் தவறுகள் செய்தேனோ, எவருக்கும் துன்பம் தந்தேனோ, கூறுங்கள் அன்பு தோழர்களே, குறைகள் இருந்தால் கூறுங்கள். எப்போதேனும் சிறு பிழைகள் என் வாழ்வில் ஏதும் செய்தேனோ, தப்பாது இங்கே சொல்லிடுவீர், தயங்காமல் அதனை ஏற்றிடுவேன்.